கிருஷ்ணகிரி நகரில் நகராட்சி அதிகாரிகள் கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கவர்களை பறிமுதல் செய்து கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர் கிருஷ்ணகிரி நகரில் கடந்த சில நாட்களாக பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு மற்றும் விற்பனை அதிக அளவில் இருப்பதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் வந்தது இந்த கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் மற்றும் கிருஷ்ணகிரி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு ஆகியோர் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர் அப்போது அதிக அளவில் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய உணவகங்கள் பேக்கரிகள் மற்றும் பல சரக்கு கடைகளில் அதிகாரி ஆய்வு மேற்கொண்டு கடைகளில் விற்பனை மற்றும் பயன்படுத்தி வந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் கவர்கள் டீ கப்புகள் ஆகியவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் மேலும் கடைகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என கடை உரிமையாளருக்கு எச்சரிக்கை விடுத்தனர் மேலும் கடை உரிமையாளர்கள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்ததோடு பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மஞ்ச பைகள் பயன்படுத்துமாறு அதிகாரிகள் உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தினர் கொஞ்சம் <laughs> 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 உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க